கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக பரிசுத்த வேதாகமத்தில் பெண்களுடைய பங்கு மிகவும் முக்கியமானது கர்த்தருடைய வேதம் பெண்களை பற்றி சொல்லும் பொழுது குணசாலியான ஸ்திரி என்று பெண்களை சொல்லுகிறது இப்படி இருக்கும் பெண்களைப் பற்றி வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம் பார்ப்பதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் அருகில் உள்ள பெல் பட்டனையும் குணசாலியான குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார் அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது புருஷனுடைய இறுதியும் அவளை நம்பும் அவன் சம்பத்து குறையாது அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமையல்ல நன்மையே செய்கிறாள் ஆட்டு மயிரையும் சனலையும் தேடி தன் கைகளினால் உற்சாகத்தோடு வேலை செய்கிறாள் அவள் வியாபார கப்பல்களை போலிருக்கிறாள் தூரத்தில் இருந்து தன் ஆகாரத்தை கொண்டு வருகிறார் இருட்டோடே எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலைக்காரிகளுக்கு படிகளக்கிறாள் ஒரு வயலை விசாரித்து அதை வாங்குகிறாள் தன் கைகளின் சம்பாத்தியத்தினால் திராட்சை தோட்டத்தை நாட்டுகிறார் தன்னை பலத்தால் இடைக்கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறார் தன் வியாபாரம் பிரயோஜனம் உள்ளதென்று அறிந்திருக்கிறார் இரவிலே தன் கைகளை ராட்டினத்தில் வைக்கிறார் அவள் விரல்கள் சிறுமையான தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் தரங்களை தன் வீட்டார் அனைவருக்கும் ரட்டைக்குறை உறுப்பி இருக்கிறதால் தன் வீட்டாரின் குளிர் கம்பளங்களை தனக்கு உண்டு பண்ணுகிறாள் மெல்லிய புடவையும் அவள் தன் புருஷன் தேசத்து மெல்லிய பெற்றவனாயிருக்கிறார் உண்டு பண்ணி விற்கிறாள் கச்சைகளை வர்த்தகரிடத்தில் ஒப்புவிக்கிறாள் அவள் உடை பலமும் அலங்காரமுமாய் இருக்கிறது வருங்காலத்தை பற்றியும் மகிழ்கிறாள் தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள் தயுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டு காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமா இருக்கிறார் அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை என்கிறார்கள் அவள் புருஷனும் அவளை பார்த்து அநேகம் பெண்கள் குணசாலிகளாய் இருந்ததுண்டு நீயோ அவர்கள் எல்லோருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழ்கிறான் சௌந்தரியம் வஞ்சனையுள்ளது அழகும் வீண் கத்தருக்கு பயப்படுகிற ஸ்திரியே புகழப்படுவாள் அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள் அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழ கடவுது ஆமே இந்த வசனங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளவைகளாக இருக்க வேண்டும் என்று என் தேவனை பிரார்த்திக்கிறேன் இன்று முதல் உங்கள் இருதயங்களை இந்த வசனங்கள் ஆளுமை செய்யட்டும் நன்றி உங்களுக்காக ஜபிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்களுடைய தேவைகளை கமெண்டில் சொல்லுங்கள் நாங்கள் காத்திருக்கிறோம் திணிப்பதற்காக நன்றி